ஹாய் யோபடி படம்னா இதுதான் படம். மத்திய அரசுக்கே பாடம் புகட்டிய வேட்டையன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. superstar rajinikanth அவருடைய வேட்டையன் படம் பார்த்தீங்கன்னாக்கா அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துல superstar rajinikanth அவர்களும் அமிதாப் பச்சன் அவர்களும் மற்றும் நிறைய நட்சத்திர பட்டாளங்கள் இணைந்திருந்தாங்க. எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்தை லைக்கா ப்ரொடக்ஷன் பண்ணாங்க. அவங்க இந்த படத்துல அதிக லாபம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்றத குறிப்பிடத்தக்கது. 4 நாள்ல 240 கோடி அப்படின்னு அறிவிச்சவங்க அடுத்தடுத்த நாட்கள்ல அவங்க எதுவுமே அறிவிக்கல அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு நிறைய பேர் கிண்டல் அடிச்சுட்டு இருக்காங்க. இருந்தாலும் இப்போ அதிரடியா இப்போ தகவல் வந்திருக்கு. என்ன அப்படின்னாக்கா, superstar rajinikanthுடைய வேட்டையன் படம் பார்த்தீங்கன்னா 600 கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. போடுறா வெடிய அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா superstar rajinikanthனாலே கிங் தான். இவங்க என்ன மாதிரியான நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் பரப்புனாலும் சரி, superstar rajinikanthுடைய படத்தை மக்கள் எல்லாரும் தேட்டர்ல ஒரு தடவை பார்க்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. அது ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும்னு ஒரு கும்பலே இருக்கு. அதனால நீங்க என்னதான் குட்டிக்கரணம் போட்டாலும் superstar rajinikanthுக்கு வர வேண்டிய வசூல் அது வந்துகிட்டு தான் இருக்கும். நீங்க வடை சுடுறது சுட்டுக்கிட்டே தான் இருக்கணும். என்னதான் வடை சுட்டாலும் அவருடைய வசூலை நீங்க மிஞ்ச முடியாது. இதான் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம்.
இந்த படத்துல
முக்கியமா போலி என்கவுண்டரை பத்தி பேசியிருப்பாங்க. அது மட்டும் இல்ல, எஜுகேஷன் ஸ்கேம், இதுல எப்படி போலியா மக்களை ஏமாத்துறாங்க, மாணவர்கள்லாம் எப்படி கஷ்டப்படுறாங்க அப்படின்றத அழகா காட்டியிருப்பாங்க. இது படம் இல்ல, பாடம். மத்திய அரசுக்கு ஒரு பாடம் புகட்டியிருக்கு நம்ம வேட்டையன். என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். superstar rajinikanthுடைய வேட்டையன் படம் இப்போ மத்திய அரசு வரைக்கும் போயிருக்கு. என்ன எல்லாரும் இப்போ தைரியமா போய் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
இது
எப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா, வேட்டையன் படம் வந்த பிறகுதான். உங்களுக்கே தெரியும், நிறைய வீடியோக்கள்லாம் வைரல் ஆயிட்டு இருந்து ஒரு மாணவனை போட்டு அடிக்கிறாங்க, அப்படி அடிக்கிறாங்க. அதாவது ஒரு மாணவன் அவன் என்ன தப்பு பண்ணியிருக்க போறான், அவனை போட்டு படிக்கலன்ற ஒரு காரணத்துக்காக இப்படி அடிப்பதா? அதாவது அடிக்க கூடாதுன்னு ரூல்ஸே இருக்குது. ஆனா அப்படி ஒரு மிருகத்தனமான ஒரு செயல் செஞ்சிட்டு இருக்காங்க. உண்மையிலுமே வன்மையா கண்டிக்க வேண்டிய ஒன்று. அழகா சொல்லியிருந்தாரு தலைவர். இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா நம்ம மத்திய அரசு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நினைக்கிறேன். குறி வச்சா இற விழணும். இற விழுந்துதா இல்லையா பாத்தீங்களா? இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா அது இணைச்சிருக்கேன் பாருங்க. 100% தேர்ச்சி போன்ற பொய் விளம்பரங்களை வைத்து மக்களை ஏமாற்றும் பயிற்சி மையங்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள். புதுடில்லி நவம்பர் 13ஆம் தேதி அந்த பேப்பரில் தான் வெளியாயிருக்கு. போட்டித் தேர்வு பயிற்சி மையங்களால் தவறான விளம்பரங்கள் வெளியிடப்படுவதை தடுக்கும் வகையில் புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை மத்திய அரசு புதன்கிழமை வெளியிட்டுள்ளது. அதன்படி 100% தேர்ச்சி, 100% வேலை உத்தரவாதம் போன்ற பொய்க் கூற்றுகளுடன் விளம்பரங்கள் வெளியிட்டு பயிற்சி மையங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தேசிய நுகர்வோர் உதவி எண்ணில் பதிவான ஏராளமான புகார்களின் எதிரொலி மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையத்தால் CCPA வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளன. பயிற்சித் துறையில் தவறான விளம்பரங்கள் தடுப்பு என்ற தலைப்பில் இந்த நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. இது தொடர்பாக மத்திய நுகர்வோர் விவகாரங்கள் துறை செயலரும் மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையத்தின் தலைவருமான நிதி கரே செய்தியாளர்களிடம் புதன்கிழமை கூறியதாவது: மத்திய அரசு பயிற்சி மையங்களுக்கு எதிரானதல்ல. அதே நேரம் அந்த மையங்களால் வெளிப்படும் விளம்பரங்கள் நுகர்வோர் உரிமையை மீறுவது அனுமதிக்க முடியாது. பயிற்சி மையங்கள் வேண்டுமென்றே மாணவர்களிடம் உண்மைத்தன்மையை மறைப்பதையும் பொய்யான கூற்றுகளை வெளிப்படுத்துவதையும் காண்கிறோம். எனவே பயிற்சி மையங்களில் விளம்பரங்களை ஒழுங்குபடுத்தும் நோக்கில் புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் கொண்டுவரப்பட்டுள்ளன. கல்விசார் ஆதரவு, வழிகாட்டுதல், பயிற்சி மற்றும் அது சார்ந்த சேவைகள் தொடர்பாக விளம்பரங்களுக்கு இவை பொருந்தும். அதன்படி தாங்கள் வழங்கப்படும் படிப்புகள், அவற்றின் காலகட்டம், ஆசிரியர்களின் தகுதி, கட்டணங்கள், கட்டணம் திருப்பியளிப்பு கொள்கை, தேர்ச்சி தரவரிசை, வேலை உத்தரவாதம் உள்ளிட்டவை குறித்து பொய்யான கூற்றுகளை வெளியிட பயிற்சி மையங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தங்களது பயிற்சி மைய வெற்றியாளர்களின் புகைப்படம் மற்றும் கருத்துக்களை அவர்களின் எழுத்துப்பூர்வ அனுமதி இல்லாமல் வெளியிடக்கூடாது. படிப்புகள் பற்றிய முக்கிய தகவல்கள் மற்றும் மறுப்பு தகவல்கள் எளிதாக காணும் வகையில் காட்சிப்படுத்த வேண்டும். UPSC தேர்வுகளில் முதல் நிலை மற்றும் முதன்மை தேர்வை சுய பயிற்சி வாயிலாகவே பெரும்பாலான மாணவர்கள் தேர்ச்சி பெறுகின்றனர். நேர்காணலுக்கு மட்டுமே பயிற்சி மையங்களின் உதவியை நாடுகின்றனர். எனவே வெற்றியாளர்கள் உண்மையில் எந்த படிப்பில் சேர்ந்தனர் என்பதை வருங்கால மாணவர்கள் சரிபார்த்து கொள்வது அவசியம். பயிற்சி மையங்களில் உள்ள வசதிகள், சேவைகள், உள்கட்டமைப்பு, AICTE, UGC போன்ற உயர் அமைப்புகளால் பெறப்பட்ட அங்கீகாரம் உள்ளிட்டவற்றை துல்லியமாக வெளிப்படுத்த வேண்டும். இந்த விதிமுறைகளை மீறினால் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் அபராதம் விதிக்கப்படும். இந்த பயிற்சி மையங்கள் தொடர்பாக தேசிய நுகர்வோர் உதவி எண்ணுக்கு கிடைத்த புகார்களின் அடிப்படையில் இதுவரை 54 நோட்டீசுகள் பிறப்பிக்கப்பட்டு லட்சக்கணக்கில் அபராதமும் வசூலிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எதுவோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் எப்படி ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத இந்த பதிவு மூலம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதுதாங்க தலைவருடைய மேஜிக். தலைவர் எப்போதும் நல்லதை மட்டுமே சிந்திப்பவர், நல்லது மட்டுமே செய்பவர், நல்லது மட்டுமே நடக்கும். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.